நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்க நாட்டுல இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னும் இந்தியாவை வியந்து பாராட்டி இருக்காங்க ஒரு நாடு. என்ன மேட்டர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பத்தியும் இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா India கிட்ட பணிஞ்சிருக்காங்க China. India போட்ட போடுல இறங்கி வந்திருக்கு China. அதை பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக உளவுத்துறை சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இதனால மேற்கத்திய நாடுகளே இப்போ அதிர்ச்சியில இருக்காங்க. அதை பற்றியும் நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியாவில் யூபிஐ பேமெண்ட் முறை மிகவும் பாப்புலரான ஒன்றாக இருக்கு. இதற்கிடையில தான் நம்முடைய நாட்டுடைய இந்த டிஜிட்டல் பேமெண்ட் முறைகளை பார்த்து ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னாலேனா பேர்பார்க் அவர்கள் வியந்து போய் பாராட்டியிருக்கிறாரு. மேலும் ஜெர்மனியில இதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. யூபிஐ வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இதற்கு இந்தியாவில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த யூபிஐ முறையை பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் வருது. இதற்கிடையில தான் நம்முடைய யூபிஐ பேமெண்ட் முறையை பார்த்து ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னாலேனா பேர்பாக் அவர்கள் வியந்து பாராட்டியிருக்கிறாரு. மேலும் யூபிஐ அப்படிங்கிறது அதிவேக பேமெண்ட்களை சாத்தியமாக்கி இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பெர்லின்ல நடந்த வருடாந்திர தூதர்கள் மாநாட்டில் ஒரு அமர்வுல வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், ஜெர்மனி வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னாலேனா பேர்பாக் ஆகியோர் கலந்து கொண்டாங்க. அப்போது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் தூதராக இருந்த காலத்தை நினைவு கூர்ந்த அவர் பெட்டி கடையில மளிகை பொருட்களையும் கூட மக்களால் எளிதாக யூபிஐ மூலம் வாங்க முடிந்ததை பார்த்து வியந்ததாக தெரிவிச்சிருக்கிறார். இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் டெல்லியில இருந்த போது யூபிஐ குறித்து முதல் முறையாக கேள்விப்பட்டேன். டெல்லி மெட்ரோவை பயன்படுத்தினேன். மேலும் நான் வந்து உங்களுடைய மெட்ரோவை பயன்படுத்தினேன். ரொம்பவுமே நவீனமாக இருந்துச்சு. மக்கள் தெருவோர மளிகை கடைகள்லையும் கூட யூபிஐ மூலம் பணம் செலுத்துவதை அப்போதுதான் முதல் முறையாக பார்த்தேன். யூபிஐ முறையை கண்டு வியந்து போனேன். யூபிஐ அப்படிங்கிறது மிக சிறந்த உடனடி டிஜிட்டல் கட்டண முறையாக இருக்கு. எங்கள் ஜெர்மனியில எல்லாம் இதற்கு சாத்தியமே இல்லை. ஆனால் நாங்கள் இதை உன்னிப்பாக கவனிச்சோம். ஜெர்மனியிலையும் இது போன்ற பேமெண்ட்டுகளை நவீனமயமாக்க நடவடிக்கை எடுத்தோம். எங்கள் சொந்த வேகத்துடன் ஒப்பிடும்போது நாங்கள் பெரிய ஜம்ப் செய்தோம். பேமெண்ட்டுகளில் டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி நகர்ந்துட்டு வர்றோம். ஷாப்பிங் மால்கள் மட்டுமில்லாம தெரு ஒரு பெட்டி கடைகளையும் டிஜிட்டல் முறையில் பேமெண்டை சாத்தியமாக்க முடியும் அப்படிங்கிறத India நமக்கு காட்டியிருக்காங்க. அதே நேரம் துரதிருஷ்டவசமாக எங்கள் தூதரகத்துல இன்னுமே கூட விசா விண்ணப்பிக்க படிவங்களை ஒரு பெட்டியில போட்டு எடுத்து செல்ல வேண்டிய சூழல் தான் இருக்கு. அப்போதுதான் நான் உணர்ந்தேன், என்னால் தெருவோர கடைகளில் உடனடியாக டிஜிட்டல் பேமெண்ட்டுகளை சப்போர்ட் செய்ய வைக்க முடியாது. ஆனால் என்னுடைய அமைச்சகத்தின் கீழ் இருக்கும் பணிகளை டிஜிட்டல் மயமாக்கல் செய்ய முடியும் அப்படின்னு நம்பினேன். அதன்படி தான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய இந்த பேச்சு இணையத்தில் இப்போ பலராலையும் பகிரப்பட்டுட்டு வருது. அதே நேரம் நம்முடைய நாட்டுடைய யூபிஐ முறைகளை கண்டு ஜெர்மனி நாட்டுடைய அமைச்சர் ஒருவர் வியந்து பேசுவது இது முதல் முறை அல்ல.
கடந்த ஆண்டு ஜெர்மனியில போக்குவரத்து அமைச்சராக இருக்கும் ஓல்கர் விசிங் அவர்கள் India வந்திருந்தாரு. இங்கு அவர் யூபிஐ முறை எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத பார்த்து வியந்து போனாரு. அவரும் இந்தியாவுடைய டிஜிட்டல் பேமெண்ட் முறையை பார்த்து வியந்து பாராட்டினார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இவர் மட்டுமல்ல, உலகில் இருக்கும் பல நாடுகளும் இந்தியாவுடைய இந்த யூபிஐ வந்து எங்களுடைய நாட்டுக்கு கொடுங்க, எங்களுடைய நாட்டிலும் இது போன்ற ஒரு பண பரிமாற்ற முறையை வந்து கொண்டுட்டு வரணும், India வந்து முன்னோடியாக இருக்கு, இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் அடிச்சுக்கிறோம், இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அதுவும் குக் கிராமங்கள்லையும் இப்படி ஒரு சேவை வந்து நடந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து வியப்புல ஆழ்த்தி இருக்கு. கண்டிப்பாக இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய யூபிஐ வந்து எல்லா நாட்டுக்கும் வரணும், இதை பயன்படுத்தி எல்லா நாட்டு மக்களும் பயனடைய வேண்டும். இது மட்டும் இல்லாமல் India வந்து இந்த யூபிஐ வந்து பல நாடுகளில் வந்து இப்போ கொண்டுட்டு போயிருக்காங்க. அந்த நாடுகள் எல்லாமே இந்தியாவுடைய யூபிஐக்கு வந்து வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதனால India வந்து உலகெங்கிலும் இனி கொடிகட்டி பறக்கும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஊற்றுக்கண் யாரு அப்படின்னா நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் தான். அவருடைய இந்த விடாமுயற்சியும் அவருடைய தீவிரமான தொலைநோக்கு பார்வையும் தான் இந்த வெற்றிக்கு ஒரு முக்கிய படிக்கல்லாக அமைஞ்சிருக்கு. இந்த வெற்றி அவரை சார்ந்தது தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோரிடையே ரஷ்யாவில் நடந்த சந்திப்பின் போது இரண்டு தரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்க இணைந்து செயல்பட ஒப்புக்கொண்டதாக சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் நேற்றைய தினம் வந்து வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளுடைய பாதுகாப்பு விவகாரங்களுக்கான உயர்மட்ட தலைவர்கள் சந்திப்பு ரஷ்யாவுடைய செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல நடந்துச்சு. இந்த பேச்சுவார்த்தைக்கு இடையில வெளியுறவு அமைச்சர் வாங்கி மற்றும் அஜித் தோவால் ஆகியோர் சந்திச்சு இரண்டு நாடுகளுடைய எல்லை பிரச்சனைகள் குறித்த சமீபத்திய ஆலோசனையில் ஏற்பட்ட முன்னேற்றம் குறித்து விவாதிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. மேலும் சீன இந்திய மக்களுடைய நீண்டகால நலன்கள், பிராந்திய அமைதி மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றுக்கு இரண்டு நாடுகளுடைய உறவுகளில் ஸ்திரத்தன்மை முக்கியம் அப்படின்னு இரண்டு தரப்பு பிரதிநிதிகளும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இரண்டு நாடுகளுடைய தலைவர்கள் எட்டிய ஒருமித்த கருத்தை செயல்படுத்தவும், பரஸ்பர புரிதல் மற்றும் நம்பிக்கையை மேம்படுத்தவும், தொடர் தொடர்புகளை பேணவும், இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கவும் சீனாவும் இந்தியாவும் ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொலிட் பீரோ உறுப்பினரான வாங்கி கொந்தளிப்பான உலகில் கிழக்கின் இரண்டு பண்டைய நாகரிகங்களான சீனாவும் இந்தியாவும் சுதந்திரத்தை கடைபிடிக்க வேண்டும், ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தினாரு. சுய நோக்கத்துடன் ஒருவரை ஒருவர் பயன்படுத்திக் கொள்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறார் அப்படின்னு சீன அரசு செய்தி நிறுவனமான ஜின்சுவா வந்து சொல்லியிருக்கு. இரண்டு தரப்பினரும் தங்கள் வேறுபாடுகளை சரியாக கையாள்வார்கள் அப்படின்னும், இணைந்து பயணிப்பதற்கான சரியான வழியை கண்டுபிடிப்பார்கள் அப்படின்னும், ஆரோக்கியமான மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பாதையில சீனா India உறவுகளை நிலைநிறுத்துவாங்க அப்படின்னு வாங்கியவர்கள் நம்பிக்கை தெரிவித்ததாக ஜின்சுவா தெரிவிச்சிருக்கு. மேலும் கிழக்கு லடாக் மற்றும் கல்வான் பள்ளத்தாக்குல இதுவரைக்கும் நாலு இடங்கள்ல இரண்டு நாடுகளுமே படைகளை வந்து விலக்கி கொண்டுள்ளதாக அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. கிழக்கு லடாக் எல்லையில படைக்குவிப்பு தொடர்பாக சீனா கூட எழுந்த பிரச்சனையில எழுபத்தஞ்சு சதவீதம் தீர்க்கப்பட்டு விட்டது. ஆனா எல்லையில ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கையை சீனா அதிகரிப்பதை மிக பெரும் பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு நம்முடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வியாழக்கிழமை அப்போ சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் சீனா வந்து இப்படி சொல்லியிருக்கு. மேலும் இது தொடர்பாக சீனாவுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் பெய்ஜிங்ல வெள்ளிக்கிழமை அப்போ செய்தியாளர்களுக்கு பேட்டியளிச்சிருக்கிறாரு.
அப்போது India China இடையிலான எல்லை பிரச்சனை, படை குவிப்பு விவகாரத்துல இருதரப்பு உறவுல ஏற்பட்டுள்ள முட்டுக்கட்டை அகல வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கிழக்கு லடாக் மற்றும் கல்வான் பள்ளத்தாக்குல இரண்டு நாடுகளுமே இதுவரைக்கும் நாலு இடங்கள்ல படைகளை விலக்கி கொண்டிருக்காங்க. அதனால எல்லையில பதற்றம் வந்து குறைஞ்சிருச்சு, எல்லை சூழலும் கட்டுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பரஸ்பரம் புரிதல், நம்பிக்கையை ஏற்படுத்தும் நடவடிக்கையை வந்து மேற்கொள்ள ஒப்புக்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் இருதரப்பு உறவு வந்து மேம்படும். இருதரப்பும் பரஸ்பரம் வேற்றுமைகளை களைந்து இரண்டு நாடுகளுக்கிடையே நிலையான நல்லுறவை மேம்படுத்துவதற்கான பாதையை உருவாக்க வேண்டும் அப்படின்னு வாங்கி அவர்கள் இந்திய தரப்பிடம் விருப்பம் தெரிவித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இதைத் தொடர்ந்து அடுத்த செய்தியாக, ஏற்கனவே கழுத்தை நெரிக்கும் வகையில கடன்ல சிக்கி தவிக்கும் மாலத்தீவுக்கு வரைமுறையின்றி கடன் வழங்க China புதிய நிதி ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டிருக்கு. இந்த ஒப்பந்தம் குறித்து China வந்து எந்த தகவலையும் தெரிவிக்கல. ஆபத்துல உதவுறது போல உதவி செஞ்சு தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வர்றதுதான் சீனாவுடைய பழக்கம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் அவங்களுடைய ஸ்டைல் அப்படின்னு அனைவருக்குமே தெரியும். ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில இருக்கும் நாடுகளுக்கு வந்து கடனை அள்ளி கொடுத்து அதுக்கப்புறமா திருப்பி தர முடியாத சூழல் உருவாகும் போது தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தனக்கு தேவையான வேலைகளை செய்ய பயன்படுத்திட்டு வருது. இலங்கை சீனாவுடைய வலையில சிக்கியுள்ளது. தற்போது மாலத்தீவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர முயற்சி நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் ஏற்கனவே கழுத்தை நெருக்கும் வகையில கடன்ல சிக்கி தவிக்கும் மாலத்தீவுக்கு வரைமுறையின்றி கடன் வழங்க China புதிய நிதி ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு இருக்கு. இந்த ஒப்பந்தம் குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலையும் சொல்லாம China வந்து மௌனம் காத்துட்டு வருது. வர்த்தகம் மற்றும் முதலீட்டை வலுப்படுத்தவும் இந்த ஒப்பந்தம் உதவும் அப்படின்னு சீனாவுடைய மத்திய வங்கி சொல்லியிருக்காங்க. சீனாவுக்கு கொடுக்க வேண்டிய பழைய பாக்கியை இன்னும் மாலத்தீவு திரும்பி கொடுக்கல. மாலத்தீவுடைய பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சிக்கு China எப்போதும் போல ஆதரவையும் உதவியையும் வழங்கும் அப்படின்னு அந்த நாட்டுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் அவர்கள் தெரிவித்தார். மாலத்தீவின் மிகப்பெரிய கடன் வழங்குபவர் சீனாவுக்கு செலுத்த வேண்டிய கடன் ஒன்னு புள்ளி மூணு பில்லியனுக்கு மேல் உயர்ந்திருக்கு. China இன்னும் கூடுதலான ஆதரவு கொடுக்க மாலத்தீவுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருது. மாலத்தீவுடைய புதிய அரசின் ஆட்சியில் கடன் அதிகரித்துள்ள போதிலும் China ஆதரவாக இருக்கு. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்ற மாலத்தீவு பார்லிமெண்ட் தேர்தலில் அதிபர் முகமது முய்சுடைய கட்சி அமோக வெற்றி பெற்றாங்க. இதனை அடுத்துதான் China மாலத்தீவுடைய உறவுகள் வந்து அதிகரித்தது. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா உளவுத்துறை சொன்ன ஒரு முக்கியமான ரிப்போர்ட் ஒன்று. அமெரிக்காவால் கொல்லப்பட்ட பயங்கரவாதியான ஒசாமா பின்லாடனுடைய மகன் ஹம்சா பின்லாடன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்ட நிலையில தான் தற்போது அவர் உயிரோடு இருப்பதாகவும் அல்கொய்தாவுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுள்ளதாக புதிய தகவல் வெளியாகி மேற்கத்திய நாடுகளை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. மேலும் பயங்கரவாத அமைப்புகளை மீண்டும் ஒருங்கிணைத்து தாக்குதல் நடத்த தயாராகிட்டு வருவதாகவும் உளவுத்துறை அறிக்கைகள் சொல்லுது. உலக அளவுல பிரபலமான அதே நேரத்தில் பயங்கரவாதிகள் ஒருவரான ஒசாமா பின்லாடன் அல்கொய்தா அமைப்புடைய தலைவராக இருந்து உலகின் பல்வேறு நாடுகளில் தாக்குதல் திட்டங்களை நடத்தி முடித்து பலருடைய உயிரை பறிக்க காரணமாக இருந்திருக்கிறாரு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்னாம் தேதி அமெரிக்காவில் நடத்திய தாக்குதலை உலகம் அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட முடியாது. அமெரிக்காவுடைய இரட்டை கோபுரத்துல விமானத்தை மோத விட்டு நடத்திய தாக்குதல்ல மூவாயிரம் பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. இதனை அடுத்து உலக அளவுல வாண்டட் பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட ஒசாமா பின்லாடனை கொல்வதற்கு அமெரிக்கா பல நாடுகளில் தீவிர தேடுதல் வேட்டை நடத்துச்சு. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒசாமா பின்லாடன் பாகிஸ்தான்ல பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அமெரிக்க கடற்படையுடைய சீல் சிறப்பு பிரிவினர் ஹெலிகாப்டர் மூலம் அங்கே புகுந்து ஒசாமாவை வந்து சுட்டு கொன்னாங்க. இதனை அடுத்து அந்த காட்சிகளை நேரில் பார்த்து கொண்டிருந்த அமெரிக்க அதிபர் ஒபாமா ஒசாமா பின்லாடன் கொல்லப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாரு. தொடர்ந்து அந்த வீடியோக்களையும் அமெரிக்கா வெளியிட்டாங்க. இந்த நிலையில தான் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அவருடைய மகன் ஹம்சா பின்லாடன் தீவிரவாத குழுக்களுடைய தலைமை பொறுப்பை ஏற்றாரு. மேலும் பின்லாடனுடைய மரணத்துக்கு பதிலடி கொடுக்க அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு எதிராக பல தீவிரவாத குழுக்களை ஒன்றிணைத்து வந்ததாகவும் சொல்லப்படுது. தொடர்ந்து வீடியோ மற்றும் ஆடியோக்களை வெளியிட்டு வந்த நிலையில ஹம்சா பின்லாடனை ஒழித்து கட்ட முடிவு செஞ்ச அமெரிக்கா அவரை கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சர்வதேச தீவிரவாதியாகவும் அவரை தேடி வருவதாகவும் அறிவிச்சாங்க. அல்கொய்தா அமைப்புடைய முக்கிய தலைவராக ஹம்சா பின்லாடன் வளர்ந்து வரும் நிலையில அவரை பற்றி தகவல் சொல்றவங்களுக்கு ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் சன்மானமாக வழங்கப்படும் அப்படின்னு அதிரடியாக அறிவிச்சாங்க. அதே நேரத்தில் ஹம்சாவை கொல்வதற்காக முழு வீச்சில் தேடுதல் பணிகளையும் அமெரிக்கா தீவிரமாக மேற்கொண்டுட்டு வந்துச்சு. குறிப்பாக ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் உள்ளிட்ட பல பகுதிகளில் அவரை தீவிரமாக தேடி வந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கொல்லப்பட்டதாக வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிச்சு. அல்கொய்தா பயங்கரவாதி ஒசாமா பின்லாடனுடைய மகன் ஹம்சா பின்லாடன் அமெரிக்க பயங்கரவாத தடுப்பு பிரிவின் தாக்குதலில் கொல்லப்பட்டார். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில ஹம்சா கொல்லப்பட்டதாகவும் அவருடைய மரணம் அல்கொய்தாவுக்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தும், இனி அந்த இயக்கத்தின் செயல்பாடுகள் கட்டுக்குள் கொண்டு வரப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. இந்த நிலையில தான் ஹம்சா பின்லாடன் இன்னமும் உயிரோட தான் இருக்கிறார் அப்படின்னு புதிய உளவுத்துறை அறிக்கை வெளியாயிருக்கு. மேலும் அல்கொய்தாவுடைய தலைமை பொறுப்பை ஹம்சா ஏற்றுள்ளதாகவும் அவருடைய தலைமையின் கீழ் பல தீவிரவாத குழுக்களை ஒன்றிணைத்து மீண்டும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் மீது தாக்குதலுக்கு தயாராகிட்டு வருவதாக உளவுத்துறை அறிக்கைகள் சுட்டிக்காட்டியிருக்கு. பயங்கரவாதத்துடைய பட்டத்து இளவரசராக அழைக்கப்படும் ஹம்சா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிஐஏ நடத்திய வான்வெளி தாக்குதலிலிருந்து தப்பியதாகவும் ஆப்கானிஸ்தானிலிருந்து செயல்படும் அவர் அல்கொய்தாவுக்கு தொடர்ந்து கட்டளையிட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. மேலும் ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் மீண்டும் ஆட்சி அமைந்ததுக்கு அப்புறம் ஹம்சாவுடைய நடவடிக்கைகள் தீவிரமாக இருப்பதாகவும் மூத்த தாலிபான் பிரமுகர்களை அவர் ரகசியமாக சந்திச்சு அல்கொய்தாவுக்கும் தாலிபானுக்கும் இடையே உறவை வலுப்படுத்திட்டு வருவதாக சொல்லப்படுது. அல்கொய்தாவுடைய மறுபிரவேசத்தை தீவிரமாக திட்டமிட்டு வருவதாகவும் மீண்டும் மேற்கத்திய நாடுகளை குறிவைத்து தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதாகவும் தி மிரர் செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.